அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். புத்தாண்டு பிறந்து கண்ணிமைக்கக்கூடிய நேரத்தில் ஜனவரி மாதம் கடந்துவிட்டது. இந்த ஆண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சியின்படி மிக மிக முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பிறந்திருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம், அதாவது அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் பல மாத கோள்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்களுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த பதிவில் நாம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பிப்ரவரி மாதம், அதாவது அடுத்து வரக்கூடிய 28 நாட்களுக்கு எப்படி இருக்க போகிறது, எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் மற்றும் ஆரோக்கியம், பொருளாதாரம், நிதி நிலைமை இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம SHIVANSHAKTHI ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் தொடர்பு வைத்திருக்கிறவங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த காலத்தில் ராசிநாதன் சூரியன் ரணருண ரோகஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாரு. அதே மாதிரி தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்திற்கு மாற இருக்காரு. இதன் காரணமாக சுப செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செலவுகள் விஷயத்தில் இருக்க பாருங்க. அதே மாதிரி பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகத்தான் செய்யும். புதிய நட்புகள் கிடைக்கப்பெறலாம். இருப்பினும் அதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகளையும் சிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. புதிய நட்புகளிடம் எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எடுத்த காரியங்கள் கைகூட சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே மாதிரி அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. தொழில் ஸ்தானத்துல குரு இருந்தாலும் அது அவருக்கு சம வீடாகும். அதனால தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தாங்க நடக்கும். கடன் பிரச்சனைகள் தலை தூக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. எதிர்பார்த்த லாபம் தொழில்லையோ இல்லை வியாபாரத்திலையோ கிடைத்தாலும் கூட அதற்கு நிகரான செலவினங்களும் உண்டாகத்தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகம் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களில் இருந்து வந்த மன கசப்புக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகாமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது நல்லதுங்க. அவர்கள் நலனில் அக்கறையும் காட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்களினுடைய ஆதரவுடன் காரியங்களை சாதித்து கொள்வீங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் பணிச்சுமையை நீங்கள் ஏற்க வேண்டியும் இருக்கும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது சற்று கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. புதிய முயற்சிகளை தற்போதைக்கு தள்ளி போடுவது நல்லது. அதே சமயம் மற்றவர்களுக்காக உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மன துயரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கவும் ஆரம்பிச்சிடலாம். அதே சமயம் சிற்றின்ப செலவுகள் சற்று அதிகரிக்கவும் செய்யும். மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே மாதிரி காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். ஒதுங்கி சென்றாலும் வெளியே வந்து சிலர் சண்டையும் போடுவாங்க. அதனால கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறிக்கோளின்றி வேலையை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். உத்தியோகம் தொடர்பான இடம் மாற்றங்களும் உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவினங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். உறவினர்கள் நண்பர்களுடைய வருகை இருக்கும். இதன் காரணமாக செலவினங்களும் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிக்கிறதன் மூலமா எல்லாவற்றிலையுமே அனுகூலம் உண்டாக பெறுவீங்க. டென்ஷனை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. போட்டி பொறாமை கொஞ்சம் கொஞ்சமாக அகலும். எல்லா வகைகள்லையுமே நன்மை உண்டாக நிதானித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எதிலும் சாதகமான நிலை கிடைக்கணும் அப்படின்னா திட்டமிட்டு செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக நன்மதிப்பு பெறுவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு போராட்டம் நிறைஞ்சதாகவே இருக்கும். சற்று நீங்கள் பலவீனமாகவும் உணர ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவும் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. நீங்கள் ரொம்பவும் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கப்பெறலாம். வணிகம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வியாபாரம் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் இல்லை வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. இருப்பினும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பலவீனமாக உணரவும் ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் ஒரு சில நேரங்களில் கடினமாக உழைத்தாலும் அதற்குரிய பலன்கள் கிடைக்கப்பெறாமலும் போகலாம். அதனால் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி தொழில், கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் தரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த வீட்டு, அதாவது இந்த காலத்தில் வந்து சொந்த வீட்டை பராமரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்பொழுது கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப விஷயங்களில் சில சண்டைகள் வரலாம். அதே சமயம் அந்த சண்டைகளை வந்து விரைவில் முடிக்க நீங்கள் முயற்சிகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் வந்து வேலை அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக, வேலை சுமையின் காரணமாக சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு கோபம், டென்ஷன் வந்து உருவாகலாம். அதே மாதிரி உங்களுடைய காதல் துணை சிறிது கோபமாகவோ அல்லது வருத்தமாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது தங்கள் மீது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராகவும் நிதானத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. அதே மாதிரி சிறிய நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் தங்களுடைய சம்பளத்தை பெறறதுல சிறிது தாமதத்தை சந்திப்பாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டும்தான் சிறப்பாகவே இருக்கும். பெரும்பாலும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் சில ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் உணரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினச்சது ஒன்று, ஆனால் நடக்கிறது இன்னொன்று அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் வந்து திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் வந்து புதிய வாய்ப்புகள் பெற ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் அந்த வாய்ப்பை வந்து கை நழுவவும் விடுவீங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. நிதி நிலைமை அப்படிங்கிறது சீராக இருக்கும். அதே சமயம் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் வந்து தொழில் முன்னேற்றத்துடன் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். குடும்ப உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் நிதானமாக பேசுவதோடு வெளிப்படையான மனநிலையோடு அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழில் மட்டும் தனிப்பட்ட வாழ்க்கை சமநிலைப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலை தொடர்பாக புதிய திட்டத்தில் பணியாற்றுறதுனால நற்பெயரும் சிறப்பான வாய்ப்புகளும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி மற்றொருபுறம் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது அவசியம். இந்த காலத்தில் கோபம், உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க.
அதனால் உங்களுடைய மனநிலையை நிதானமாக பராமரிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. வேலை போல அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பால் அனைத்து சவால்களையும் சிறப்பாக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுலையும் சில பதட்டமான சூழல் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிதிநிலை சுமாராக இருக்கும். முதலீடுகள் விஷயத்துல அதீத கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி வாழ்க்கையில பெரிய திட்டங்கள், யோசனைகள் செயல்படுத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களினுடைய மன அழுத்தத்தை தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. நிதிநிலை ஓரளவுக்கு சீராக இருந்தாலும் செலவுகளை சமாளிக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலை, குடும்ப உறவுகளை சமாளிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கலாம். குடும்ப உறவுகள் மேம்படுத்த முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி சேமிக்கிறது, வீட்டில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடையிறதுல முழு கவனத்தை செலுத்துவீங்க. உங்களுடைய பேச்சு, செயல்பாடுகளை சுய பரிசோதனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் பொருளாதார நிலைப்புத்தன்மையுடன் இருக்குங்க. உறவுகளில் உணர்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கும். உங்களுடைய உடல் நலத்தில் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. வேலை பளுவை சமாளிக்க திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உரிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவனை வில்வ அர்ச்சனை செய்து வணங்க எதிர்ப்புகள் விலகும், மனக்குழப்பம் நீங்கும், கடன் பிரச்சனையும் குறையும்.